இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மோர் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கொத்தமல்லி, 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, இதை நம்ம கட் பண்ணி வச்சுப்போம். இதை வந்து லைட்டாக மிக்சியில் போட்டு நம்ம ஓட்டிக்கலாம். கொத்தமல்லி நான் வந்து 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இஞ்சி இதை போட்டு நம்ம மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம 2 ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன்னா இது தேங்காய் எண்ணெயிலையும் செய்யலாம். நான் வந்து இப்போ வந்து கடலை எண்ணெய் தான் இன்றைக்கி செய்கிறேன். இதில் வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து வீடியோ கட் ஆயிடுச்சு. கடுகு உளுந்து தாளிச்சுட்டு 1 ஸ்பூன் அளவு ஜீரகம், கடுகு உளுந்து, 2 கொத்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஒரு 3. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி 3 அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் இந்த பச்சை மிளகா இஞ்சியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஆன் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்து, ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிருக்கோம். அதெல்லாம் தாளித்து முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி அரைச்சோமே அந்த இதை போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கட்டும் ஒரு 2 நிமிஷம். அதுக்குள்ளே நம்ம இந்த மோரை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து 1 கப்பு கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கெட்டியாக இல்லாத மாதிரி நல்லா நமக்கு மோர் பதத்துக்கு நம்ம அப்படியே நல்லா அடித்தோன்னா நல்லா இதாயிரும். அந்தளவுக்கு நம்ம நல்லா கலக்கிக்கணும். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு.
இப்போ நம்ம அடித்து வச்ச மோரோட அடித்து வச்ச தயிரோடு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு தயிருக்கு நான் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். மோர் குழம்புனா கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணியாக தான் நான் செய்கிறேன். இதில் வந்து ஒவ்வொருத்தர் வந்து தேங்காய் அரைச்சி கூட சேர்ப்பாங்க. தேங்காய், சீரகம் அந்த மாதிரிலாம் அரைச்சி சேர்ப்பாங்க. நான் வந்து தேங்காய் சேர்க்கலை, சும்மா வெறும் மோரை மட்டும் தான் வச்சு செஞ்சுருக்கேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நமக்கு ஒரு மோர் குழம்பு. நான் எப்போ இன்னும் மோர் குழம்பு வீடியோ நம்ம சேனலில் போட்டதில்லை. அதனால் இப்போ இன்றைக்கி மோர் குழம்பு செஞ்சேன். சரி, இந்த வீடியோ நம்ம சேனலில் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். நீங்களும் பார்த்துட்டு இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள். கொதிச்சிடக்கூடாதுங்க, மோர் வந்து ரொம்ப இதாயிரும். நல்லா லைட்டாக முறை கூட்டினோன்னா அமர்த்திடணும். நானே ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டேன், அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. லைட்டாக அப்படி போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் நீங்கள் அமர்த்திடுங்க. இல்லைன்னா திரண்ட மாதிரி ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஏன்னா மோர் வந்து கொதிக்கணுங்கிற தேவையில்லை. இன்றைக்கி மத்தியானம் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருந்துச்சுங்க. வெயிலுக்கும் ஏற்ற மாதிரி சூப்பரான மோர் குழம்பு தாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் வச்சோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் மோர் குழம்பு வச்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் மோர் குழம்பு வச்சு சாப்பிட்டு அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி இருந்துச்சுன்னா தூவுங்க. சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மோர் குழம்பும் பட்டர் பீன்ஸ் பெரட்டலும் தாங்க வச்சேன். ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான், ஆனால் ரொம்ப டேஸ்டியான சாப்பாடு. Thank you friends.